ஹாய் ஹலோ சிஸ்டர் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் மூணு நாள் முடிஞ்சு இன்னும் அஞ்சு நாள் இருக்குது. ஸோ இதை சொல்லி சொல்லி உங்களை போர் அடிக்க விரும்பலை. அடுத்து நம்ம வந்து எந்த கட்டத்துலேருந்து வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த கட்டம் என்ன பார்த்தீங்கன்னா, ஸ்டார் கிரேட். அதாவது ஸ்டார் கிரேட் வந்து இது லாங்குவேஜ் வந்து தெலுங்கு, கன்னடம், ஆங்கிலம் அப்படின்ற மொழிலாம் ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இதில். அதுக்கு முன்னாடி வந்து ஃபீல் it share it நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஃப்ளூட், அதாவது வெள்ளம் வந்து மழையெல்லாம் அடிக்கடி வந்து நம்மளுக்காக அந்த ஒரு நாள் நாள் மூணு நாள் வந்து ஒரே கேப்சாவில் போடுற மாதிரி ஒரு இதை வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. சம் ஃபே சம் இஷ்யூஸ்லாம் வந்துச்சு, நெட்ஒர்க் ப்ராப்ளம்லாம் வந்துச்சு. அதையும் கடந்து நம்மளுக்காக ஒன் கேப்சா அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சு அப்படி எம்டி நம்மளுக்கு பண்ணி கொடுத்தாரு. ஸோ அதுவும் நம்ம மறக்க முடியாத ஒரு விஷயந்தான் இதில். ஸோ அப்புறம் நிறைய மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுத்தாங்க. அப்புறம் தான் ப்ராப்ளம் ப்ராப்ளம் க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ அது என்ன ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான். ஸோ இதை பற்றி இஷ்யூ இந்த மாதிரி இது கம்பெனி வந்து எம்எல்எம் கம்பெனி அது ஒரு மோசடி அப்படின்ற மாதிரி ப்ராப்ளம்லாம் ஒரு அங்கங்கே பரவ ஆரம்பிச்சிச்சு. அப்போ அதை பற்றிலாம் அவ எம்டி சார் கவலைப்படாமல் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் வந்து நிறையா கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஸோ அப்போ வந்து சோசியல் மீடியாவில் வந்து நிறைய வைரல் ஆகிக்கிட்டு வந்துச்சு. நம்மளை அந்த அதாவது எங்கே பேசினாலும் எதை பேசினாலும் மைவி த்ரீயை பற்றி பேசினா காசு அப்படின்னு சொல்லி எம்டி சார் அப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. ஸோ நானுமே பேசிக்கிட்டே இருக்கேன். ஆனால் எனக்கு வந்து இன்னி மானிட்டேஷன் இதில் வந்து காசு கிடையாது, கேஷ் கிடையாது. மீன்ஸ் நான் இன்னும் மானிட்டேஷன் அப்ளை பண்ணலை. எனக்கு வந்து ரீ கண்டென்ட் யூஸ், ஏன்னா அவரோட வீடியோ நான் எடுத்து போட்டதுனால எனக்கு ரீ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் வந்து அப் இது வந்து எனக்கு வந்து கம்பல்சரி இதில் அமௌண்ட் வரன்றல, ஏன்னா மைவி த்ரீல எனக்கு வர அமௌண்ட் வந்தால் போதும். இப்போ வந்து எனக்கு வந்து ஷேர் பண்ணணும் அவ்வளோதான். இதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும். அதாவது நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறணும் சோசியல் மீடியா மூலம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். நம்ம சொல்கிறதே நாலு பேருக்கு தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அதன் மூலமாக அதுக்கப்புறம் எனக்கு காசு வர மாதிரி இருந்துச்சுன்னா நான் அதை அப்புறம் எப்படின்றத நான் பார்த்துக்கிறேன். ஸோ இப்போதைக்கு எனக்கு வந்து இது வந்து ந நல்ல விஷயங்களா இருந்தால் ஸ்ப்ரெட் பண்ணுன்ற என்னோட எண்ணம் அவ்வளோதான். ஸோ வாங்க அதுக்கப்புறம் என்ன மாதிரியான சம்பவங்கள் நடந்துச்சுன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட அந்த மாதிரி கேப்சா ஒன் கேப்சாலாம் முடிஞ்சு அப்புறம் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் நிறையா கொடுத்து ஸ்ப்ரெட் ஆகி பரவி அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சார் வந்து மோட்டிவேஷனல் வருமானம் இருந்தால் தான் வருமானம் அப்படின்ற மாதிரி நிறையா மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா most new year celebration, Pongal செலிப்ரேஷன்லாம் வந்துச்சு. அதுக்கு the sir வாழ்த்து சொல்லியிருந்தார். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுக்காக ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்செல்லாம் கொடுத்தேன். அதெல்லாம் மறக்க முடியாத விஷயங்கள் தான். கொஞ்சம் அதெல்லாம் ரிமைண்ட் பண்ணி பார்க்கலாமேன்னு தான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நிறையா மோட்டிவேஷ்னல் ஸ்பீச், நிறைய வந்து ஒரு இன்ஸ்பயரான வேர்ட்ஸ், அதாவது மீன் கொடுக்க மீன் பிடிக்க கற்று மீன் கொடுக்காதீங்க மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கன்னு சொன்னார். தோல்விகள் வந்து துவள்வதற்கல்ல துளிர்வதற்கு அப்படின்ற ஒரு நிறைய ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுத்து நம்மளை என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் பேசியிருந்தார். உண்மையிலே நம்மளுக்கு கேட்குறப்ப இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருந்துருக்கும். நிறையா பேர் பிஎம்மில் சேருங்க, ஓஎம்மில் சேருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நிறையா போட்டுகிட்டே தான் வந்திருந்தாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடி க்ரியேட் பண்ணுறது சம் இஷ்யூ வந்துச்சு. ஸோ அவங்களுக்குள்ள ஐடி அவங்களே பார்க்குற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வீடியோ போட்டாங்க. அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஐடி எப்படி நியூ ஐடி க்ரியேட் பண்ணி விடுறது அப்படின்றதுலாம் ஒரு பேசிக் பிரச்சனையாக வந்துருந்துச்சு. ஸோ அதையும் சால்வ் பண்ணி வீடியோஸ் எம்டி சார் வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இதில் மூலமாக ஒரு பாப்புலரான ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அதன் மூலமாக வந்து பெரிய ப்ராப்ளம் ஆகி ப்ராப்ளம் ஆகி அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய இஷ்யூவெல்லாம் வந்துச்சு. ஸோ சோசியல் மீடியாவில் ஸோ இதை பற்றி நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்ம ம மைவீத்தில் இருக்க எல்லா மெம்பர்ஸும் போய் கோயம்புத்தூரில் கூட்டமாக நின்று ஒரு மாதிரி போராட்டம் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு பிரச்சனையாக ஒவ்வொன்றா சின்ன சின்னதாக கிளம்புது. ஸோ எல்லா இடத்துலையும் பாப்புலர் ஆக ஆரம்பிக்குது மைவி த்ரீ கம்பெனி. ஸோ உண்மையிலேயும் அப்போ தான் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாகவும் தெரிய ஃபுல் அண்ட் ஃபுல் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நியூஸ் எல்லாத்துலேயும் மீடியா எல்லாத்துலேயும் நல்லா பரவ ஆரம்பிச்சிருச்சு. எம்டி சார் வந்து இந்த நாள் போலீஸ்காரங்களும் இது இது வந்து என்ன மாதிரி அப்படின்ற டீட்டெயில் சொல்லி வர்றாங்க. அதுக்கும் எம்டி சார் வீடியோ போட்டிருந்தாரு. கண் எல்லாத்துக்கும் தெரிய வைக்கின்றக்காண்டி ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு வீடியோ போட்டிருந்தாரு. அப்புறம் எஃப்ஐஆர் கொடுத்துருந்ததையும் அந்த காப்பியை நம்மளுக்கு வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தாரு. இதில் தான் குருஜி வரார். குருஜியை பற்றி நிறையா வந்து கருத்துக்கள் வருது. அவர் ஒரு சேனல் ஆரம்பித்து அவரும் இதை பற்றி சொல்கிறாரு.